Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளேரி விதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளேரிக்காய் எவ்வளோ உடலுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு வெள்ளேரி விதையும் வந்து அவ்வளோ நல்லதுங்க. குக்கும்பர் நம்ம எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சிறந்தது. அதே மாதிரி குக்கும்பர் சீடும் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. என்னென்ன நன்மைகள்ன்ட்டு பார்த்துடலாம். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். வாங்க இன்றைக்கி குக்கும்பர் சீடை பற்றி பார்த்துடலாம். வெள்ளரிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குங்க. அது வந்து உடலுக்கு ஏராளமான நன்மைகள் தருங்களாம். வெள்ளரி விதையை நீங்கள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரத்தை தடுக்கிறதுக்கு கூட இது உதவுதுங்களாம். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த வெள்ளரி விதையை எடுக்கலாங்க. வெள்ளரிக்காயும் எடுக்கலாம். இந்த வெள்ளரி விதையை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை தீருங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய நார்சத்தும் இருக்குங்களாம். இதில் பார்த்திங்கன்னா குறைச்சலாக தான் கெலோரி இருக்குங்களாம். அதனால் உடல் எடையை குறைக்கிறவங்க தாராளமாக இந்த வெள்ளரி விதையும் வெள்ளரிக்காவும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததை பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்களாம். ப்ரெக்னன்சி டைமில் வந்து இந்த வெள்ளரி விதையை எடுக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு தாங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் சர்ம பிரச்சனைக்கு கூட இந்த வெள்ளரி விதை ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது சர்மத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளரி விதை பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை இருக்க பெண்கள் கூட எடுக்கலாங்களாம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அந்த மாதிரி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல ரிசல்ட் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து கூட பார்க்கலாம். அடுத்ததை பார்த்திங்கன்னா இந்த வெள்ளரி விதை எடுக்கும் போது முடி உதிர்வதை கூட நம்மளால் குறைக்க முடியுங்களாம். இத்தனை நன்மைகள் இந்த வெள்ளரி விதையில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.